எப்படி ஒரு நதி எந்த பாதையில் பெருகியோடுகிறதோ அந்த பகுதியை, அந்த நிலத்தை, அங்கிருக்கும் கிராமங்களை சுஜலாம் சுஃபலாம் என்று தனது நன்னீராலே வளமையாக்குகிறதோ, அதே போல சங்கமானது இந்த தேசத்தின் அனைத்து துறைகளிலும் சமூகத்தின் அனைத்து கோணங்களையும் தொட்டிருக்கின்றது. இது இடையறாத தவத்தின் பலனாகும். இது தேசிய நீரோட்டத்தின் பலமாகும். நண்பர்களே, எந்த வகையிலே ஒரு நதி பல கிளைகளாக தன்னை வெளிப்படுத்துகின்றதோ, அனைத்து கிளைகளும் அந்தந்த பகுதிகளை வளமடையச் செய்கின்றதோ, சங்கத்தின் பயணமும் கூட இதை போன்றதேதான். சங்கத்தின் பல்வேறு அமைப்புகளும் கூட வாழ்க்கையின் அனைத்து கூறுகளோடும் இணைந்து தேச சேவையில் ஈடுபட்டு வருகின்றன. கல்வியாகட்டும், விவசாயமாகட்டும், சமூக நலனாகட்டும், பழங்குடிகள் நலனாகட்டும், மகளிர் அதிகாரமளிப்பாகட்டும், கலை மற்றும் அறிவியல் துறையாகட்டும், நம்முடைய அனைத்து தொழிலாளர் சகோதர சகோதரிகளாகட்டும், சமூகத்தின் இப்படிப்பட்ட அனைத்து துறைகளிலும் சங்கம் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றது.